அயனாவரத்தில் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி பாரத் ரத்னா டாக்டர் அம்பேத்கர் ஜெயந்தியை முன்னிட்டு பிஜேபி சார்பில் கருத்தரங்கம். பிஜேபி சார்பில் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு பிஜேபி வடசென்னை மேற்கு மாவட்டம் திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி சார்பில் அயனாவரம் கொன்னூர் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் வர்த்தக பிரிவு மாநில செயலாளர் வி. ஆனந்தன் தலைமையில் கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்றது. மண்டல தலைவர்கள் எம். முரளி, என். மதன், எம். ஓவியராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கருத்தரங்கில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரன், மாவட்ட தலைவர் டி.என். பாலாஜி, மாநில செயலாளர் பிரச்சார பிரிவு வி.கே. ஜெயக்குமார், மாவட்ட துணைத் தலைவர் எம்.பி. பிரவீன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்தரங்கில் அம்பேத்கரை காங்கிரஸ் கட்சி எவ்வாறெல்லாம் அவமதித்தது என்றும் பாரத பிரதமர் மோடி அம்பேத்கருக்கு எவ்வாறெல்லாம் பெருமை சேர்த்துள்ளார் என்பது குறித்தும் பேசினர். இந்த நிகழ்ச்சியில் பாலசுப்பிரமணியம், கோகுல், குமரவடிவேல், முரளி, வேல்டுகஜா, சீனிவாச பிரபு, ராஜ்குமார், ராமதீர்த்தம், சோமசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உறுதுணையாக இருந்தவர் ஒரு பிராமண வாத்தியார்.
ஹலோ. எளிய முறையில் எழுச்சி பொங்குகிற வகையில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற
உங்களுக்கு எப்படிடா அம்பேத்கர் உரிமை கொண்டாட முடியும்? நீங்க யாரா? நீங்கெல்லாம் பாப்பார கட்சி, உங்களுக்கு என்னடா அம்பேத்கர் பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு அவமரியாதை செஞ்சது நம்ம பார்த்தோம். நம்மகிட்ட இருக்க ஒரு நட்பு, நம்பிக்கை. அதே மாதிரி பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொல்வது போல அண்ணல் அம்பேத்கர் என்று ஒருவர் இல்லை என்று சொன்னால் இந்த பிற்படுத்த சமுதாயத்தில் இருக்கிற யாரும் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க முடியாது. அதற்கு காரணமான அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வாழ்நாள் முழுவதும் நினைத்து பார்ப்பதற்கும் மரியாதை செய்வதற்கும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிற நரேந்திர மோடி அவருடைய தொண்டர்களாக நாம் எல்லாம் இருக்கிறோம் என்பது நமக்கு பெருமை. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி எடுத்த முடிவை உண்மையிலே வரவேற்கத்தக்க முடிவு. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திச்சதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த பாலாஜிக்கும் மீண்டும் ஒரு முறை எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ரொம்ப பொறுமையா இதெல்லாம் கேட்டதுக்காக உங்களுக்கு கூட எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா.